அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய அகாடமி சார்பாக தயார் பண்ணியிருக்கிற sixth to tenth Tamil book கையேடு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த புக்கு நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, tamil எலிஜிபிலிட்டிக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்க தேர்வர்களுக்கு பயன்பட வகையில் பயன்படுற வகையில் உங்களுக்கு வந்து இந்த புக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த புக்கில் பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன இருக்கும் அப்படின்னா, A to Z sixth to tenth ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை அடங்கிய செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், இலக்கணம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் மெட்டீரியலாக இருக்கும். tamil தகுதி தேர்வில் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இலக்கணத்துலேருந்து கொஸ்டின் கேட்பாங்க, செய்யுள்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்க, எல்லாத்துலேருமே கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து புக்கை ரீட் பண்ணுறதுக்கு சிக்ஸ்த்து டு டென்த்து புக்கை நம்ம ரீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். நம்ம வந்து கீ பாயிண்ட்ஸ் ஒன்லைனராக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஜஸ்ட் ஒரு டூ சிக்ஸ்டி டூ பேஜஸில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கான ப்ரைஸ் பார்த்தோம்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ், ஓகேவா? ப்ளஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து courier charge. Eight six one zero double five six double nine four நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஜெராக்ஸ் மெட்டீரியல் உங்களுக்கு புக்கை ஜெராக்ஸ் போட்டு உங்களுக்கு கொடுப்போம். So two sixty two pages அப்படின்னா அந்த பிரிண்ட் அவுட் காஸ்ட்டே என்ன அதான் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், புக்கு பார்த்தோம் அப்படின்னா இப்படி தான் இருக்கும். ஆறாம் வகுப்பில் செய்யுள் ஃபுல்லாக இருக்கும். அடுத்து செய்யுள் முடிஞ்ச பிறகு உரைநடை ஃபுல்லாக இருக்கும். உரைநடை முடிஞ்ச பிறகு துணைப்பாடம், அடுத்து இலக்கணம், அதில் அப்புறம் நூல் நூலாசிரியர்கள், அடுத்து ஏழாம் வகுப்பு செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், இலக்கணம், அதை அடுத்து எட்டாம் வகுப்பு, அடுத்து ஒன்பதாம் வகுப்பு, அடுத்து பத்தாம் வகுப்பு இப்படி இருக்கும். ஓகேவா? ஸோ அது முடிஞ்ச பிறகு கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கலைச்சொற்கள், இதில் நிறைய கேள்வி என்ன பண்ணுவோம் அப்படின்னா எக்ஸாமில் கேட்பாங்க. கலைச்சொற்கள், சொல்லும் பொருளும், பிரித்தெழுத்துக, இலக்கண வகைகள், அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றுகள், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள், இது வந்து நிறைய கேள்வி என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸாமில் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. புக்கு வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு செய்யுள், எல்லா செய்யுளும் உங்களுக்கு வந்து அதில் உள்ள கீ பாயிண்ட்டு, அதில் உள்ள வரிகள் உங்களை வந்து கொடுத்துருவோம். செய்யுள் முடிஞ்ச பிறகு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த புக்கை அப்படியே உங்களுக்கு வந்து ஜெராக்ஸாக உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். ஸோ இதே போல் நூல் அந்த அந்த இப்போ சிக்ஸ்த்து அப்படின்னா சிக்ஸ்த்தில் உள்ள நூல் நூலாசிரியர்கள் எல்லாத்தையும் கொடுத்துருவோம். சிக்ஸ்த்து இலக்கணம் எல்லாம் முடிஞ்ச பிறகு இப்போ இலக்கணத்தெல்லாம் பார்த்தோம்னா இதுமாதிரி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கொடுத்துருவோம். அணி இலக்கணம் சிக்ஸ்த்து புக்கில் நம்ம இது வந்து tamil மெயின் எஸ்ஐ எக்ஸாமுக்கு மெயின் சிலபஸும் நம்ம என்ன பண்ணலாம், பயன்படுத்திக்கலாம். இலக்கணத்தை மட்டும் தனியாக படித்து வச்சுக்கலாம். ஓகேவா? செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக படிச்சிருப்போம். ஸோ கடைசியிலலாம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பிரித்தெழுதுக, எல்லா பிரித்தெழுதும் கொடுத்துருப்போம். அடுத்து இலக்கண வகைகள்.
அடுத்து இலக்கண குறிப்புகள், அடுத்து அடை அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றுகள் எல்லாம் சிக்ஸ்த்துலேருந்து பத்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள எல்லாமே உங்களுக்கு ஏ டு இசட் வந்துடும். ஸோ இந்த புக்கு உண்மையிலே உங்களுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். ஸோ tamil எலிஜிபிலிட்டிக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த புத்தகத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், eight six one zero double five six double nine four நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ ஏன்னா நிறைய பேர் tamil எலிஜிபிலிட்டியில் வந்து மார்க் வந்து போயிடுது. tamil எலிஜிபிலிட்டியில் எப்படி படிக்கணும், எதை படிக்கணும் அப்படிங்கிறது தெரில. சில சிக்ஸ்த்து டு டென்த்து புக்கு கிடைக்க மாட்டுது. ஸோ பயன்படுத்திங்க. நன்றி, வணக்கம்.